ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீ சரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. Avadhuta_Geeta முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 60. பிரம்மம் அனைத்து இடங்களிலும் வியாபித்து அசைவுகள் அற்று முழுமையாகவும் வேறுபாடுகள் இல்லாமல் இருக்கும் பட்சத்தில் நான் அதில் எந்த பிளவுகளையும் பார்க்கவில்லை. அப்படியானால் உட்புறம் அல்லது வெளிப்புறம் போன்றவைகள் அதற்கு எப்படி இருக்கும்? படைப்புகளின் உட்புறம் மற்றும் வெளிப்புறம் என்கிற பரிமாணம் உணர்ந்து கொள்ளும் விஷயம் மற்றும் உணர்ந்து கொள்ளப்பட்ட பொருள் ஆகியவற்றிலிருந்து தொடங்குகிறது. உட்புறம் என்கிற உணர்வு நான் என்னும் உணர்விலிருந்துதான் பிறக்கிறது. அது பின்னர் நான் ஒரு உடல் என்றாகிறது. இந்த உணர்வானது துவைத அனுபவத்தை நோக்கி நகர்ந்து நான் என்னும் உணர்வை வலுப்பெற செய்கிறது. பின்னர் நான் என்னும் உணர்வு அதிகாரம் செய்யத் தொடங்கி அது துவைத அனுபவத்திற்கான முக்கியமான வழிவகுக்கிறது. நான் என்பதை உடலில் உள்ளே இருப்பது என்று உணர்ந்து கொண்டால் நான் அல்லாத வெளிப்புறத்தில் உள்ளவைகளை தனித்தனியாக வஸ்துக்கள் என்று உணர்ந்து கொள்வோம். இம்மாதிரியான கோணத்தில் பார்க்கும்போது மற்ற அனைத்து வஸ்துக்களுக்கும் தனித்தனியான நான் என்னும் உணர்வு நிலை இருக்கும் என்று எண்ணிக்கொள்வோம். இருப்பினும் நான் என்னும் உணர்வை அதற்கு பிடித்தமான துவைத உருவங்களுக்கு சக்தியூட்டாமல் பட்டினி போட்டால் அவை உண்மையானதல்ல என்பது வெளிப்படையாக புலப்படும். அது வெறும் வார்த்தை என்றாகிவிடும். நான் என்னும் உணர்வு தனிப்பட்ட ஒரு உருவமுள்ள வஸ்துவை சுட்டிக்காட்டவில்லை என்பதை கண்டு கொண்டால் எந்த இடத்திலும் அப்படிப்பட்ட தனிப்பட்ட உருவமுள்ள வஸ்து என்பது கிடையாது என்பதை நன்கு உணர்ந்து கொள்ளலாம். வஸ்துக்களின் தோற்றங்கள் மட்டுமே உள்ளது. அந்த தோற்றத்தில் தனித்துவமான ஒன்று எதுவுமே இல்லை. அதற்கு வெளிப்புறத்திலும் தனித்துவமான ஒன்று இல்லை என்று தெளிவாக புரிந்து கொண்டால் உட்புறம் மற்றும் வெளிப்புறம் என்கிற பரிமாணமே விலகிச் சென்றுவிடும். பின்னர் நாம் பெயரற்ற அண்டவெளியில் மிதந்து கொண்டிருப்பதாக உணர்வோம். அதுதான் பிரம்மத்தின் மையமாக எப்போதும் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 61. முழு பிரபஞ்சமும் தடைகள் ஏதுமில்லாமல் அறிய முடியாத வெளிப்பாட்டுடன் மின்னிக் கொண்டிருக்கிறது. மாயையே துவைத என்னும் அற்புதமான கனவானது துவைதம் மற்றும் அத்வைதம் என்னும் கருத்துக்களை துவைத அனுபவங்கள் மூலம் கற்பனை செய்து கொள்கிறது.
நாம் மாயை என்று அழைக்கும் ஒன்று பன்முக நிகழ்வு. நாம் நம் உணர்தலால் மீண்டும் பிரம்மத்தினுள் ஸ்தீபிக்கப்பட்டால் மாயை தன் வலுவை இழந்த ஒன்றாக லேசானதாக தோற்றம் அளிக்கும். ஆனால் நாம் அறியாமை நிலையில் இருக்கும்போது மாயை முழு உருவம் எடுத்துக்கொண்டு அனைத்து படைப்புகளையும் தனி உருவமாக உருவகப்படுத்தி துன்பம், களிப்பு, அழுகை, சிரிப்பு போன்றவைகளை உள்ளடக்கிய அர்த்தமுள்ள உலகம் போன்ற ஒரு மாறிக்கொண்டே இருக்கும் நிகழ்வுகளுடன் கூடிய தோற்றத்தை ஏற்படுத்தும். மாயை மேலோங்கியும் உண்மை கீழிறங்கியும் இருக்கும். பிரம்மம் சுருங்கிய துவைத அனுபவத்துடன் இருக்க விரும்பினால் மாயை அதற்கேற்றாற்போல் மேலோங்கி இருக்கும். இந்த பிரம்மம் மாயையுடன் ஒன்றர கலந்திருக்கும் அனுபவத்தை பெற விரும்பினால் மாயை தான் தனிப்பட்ட ஒன்று என்பதை மறந்து பிரம்மத்தின் நாடகத்திற்கு ஏற்றார் போல நடந்து கொள்ளும். பிரம்மம் தன் படைப்புகள் அனைத்தையும் மீண்டும் திரும்ப பெற்றுக்கொள்ள விரும்பினால் மாயை பிரம்மத்தினுள் நிரந்தரமாக உறக்க நிலைக்கு சென்றுவிடும். அப்படிப்பட்ட நிலைக்கு சென்றுவிட்டால் எதை பற்றியும் பேச வேண்டியதே இல்லை. முதலாம் அத்தியாயம், ஸ்லோகம் 62. ஒருவர் உருவமுள்ள அல்லது உருவமற்றவைகளை உணர்ந்து கொள்ளும் போது அவை பிரம்மத்தின் முழுமை இல்லை என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். அது உருவம் மற்றும் உருவமற்ற தன்மைக்கு அப்பாற்பட்டு படைப்புகள் அனைத்தையும் அதனுள் கொண்டுள்ளது. பிரம்மம் எப்போதும் துவைத அனுபவங்களை பிடித்துக் கொள்வதை தவிர்த்து விடுகிறது. உணர்பவர் மற்றும் உணரப்படும் வஸ்து ஆகியவை அர்த்தமளிக்கும் வரை நாம் புரிந்து கொள்ள முடியாத பிரம்மத்தை புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் பொருள். பிரம்மம் தன்னை எந்தவித நிலையானதும் இல்லாத அறியாத அண்டவெளியில் தன்னை உணர்ந்து கொள்கிறது. அந்த நிலையில் நிலைநிறுத்தப்பட்டவருக்கு பிரம்மம் எப்படி தன் குணத்தை உணர்ந்து கொள்கிறது என்பதை வார்த்தைகள் கொண்டு விவரிக்க முடியாது. பிரம்மம் முழுமையாக அதிகாரம் செலுத்தும் அவதூதர்கள் போன்றவர்களால் மட்டுமே நம்மை இம்மாதிரியான நிலைக்கு கொண்டு வந்து சேர்க்க முடியும். அதன் பின்னரே நம்மால் அண்டவெளியில் குதித்து பேரானந்தத்தை அனுபவிக்க முடியும். இந்த இறுதியான நிலை நமக்கு வலுக்கட்டாயமாக அல்லது நாம் விருப்பப்படுவதால் உண்டாகாது. அதற்கான நேரம் அமையும் போதுதான் பிரம்மத்தை பற்றிய சிந்தனையே உண்டாகும். பின்னர் அது பலனளிக்கவும் தொடங்கும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.